மோஸ்ட்லி இப்போ kallakurichi எல்லாமே டெத்தா தான் மாறிட்டு இருக்கு. அது ஊரே இல்லை, சுடுகாடா மாறிட்டு இருக்கு எல்லாமே.
பொம்பளை சம்பாரிச்சு ஆம்பளை திங்கிறாங்க. இவனு சாராய கல்ல கொடுத்துட்டு வந்து இப்போ ரொம்ப ஆபத்துல எத்தனையோ பேர் குடும்பம் இப்போ செத்துருச்சு.
மது ஐட்டமே எதுவுமே இருக்கக்கூடாது சார். அப்படி அதெல்லாம் அவங்க நடத்துகிற மாதிரி இருந்தா ஊருக்கு எல்லாத்தையும் மருந்து வச்சு சாவடிக்க சொல்லு சார்.
5 வருஷமா ஆட்சி ஆண்டு ஒண்ணும் வர போறது இல்ல. மாத்தி மாத்தி வந்துகிட்டு தான் இருக்கிறாங்களே தவிர எந்த ஆட்சியுமே ஆண்டது இல்லை இது வரையும். சார் கண்டினியூஸ் எவ்வளோ பேருன்னு சொல்ல முடியாது சார். மேக்ஸிமம் இருந்த 15% எல்லாருமே நிறைய பேர் எல்லாம் டெத் ஆகிட்டு தான் சார் இருக்கிறாங்க. ஏரியாவே ரொம்ப மோசமாக தான் சார் இருக்குது நிலைமையே. இப்போ எங்கள் மாமாலாம் எவ்வளோ கஷ்டத்தில் வந்து சேர்த்துருக்கோம் நாங்கள். எல்லாமே எவ்வளோ எடுப்பு எடுத்து ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. பக்கத்தில் கோர்ட் இருக்குது, ஸ்டேஷன் இருக்குது, எல்லாமே கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது, யூனியன் ஆஃபீஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஒன்றுமே நடவடிக்கை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. எடுத்தாலும் எந்த ரிப்போர்ட்டும் வர மாட்டேங்குது. கேட்க போனாலும் நாங்கள் விற்கிறோம், என்ன வேணால் பண்ணுவோம், நீங்கள் அதெல்லாம் கேட்குறீங்க, உங்கள் வீட்டாளுங்களை நீங்கள் அடக்கிக்கோங்க அப்படின்னு நம்மளை திருப்பி விடுறாங்க. அதை போய் நம்ம கேட்கவும் முடிய மாட்டேங்குது எதுவுமே.
வழக்கமாக சரக்கு வந்துட்டு இருக்கோம். இப்போ 2 நாளாக எப்படி விற்காம இருந்தாங்களா?
ஆமா சார், 2 நாளா என்னன்னு தெரியல, கண்டினியூஸா சரக்கு வரல சார். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் எடுத்து வந்து கொடுத்து வித்துட்டு இருந்தாங்க. அதுல இருந்து தான் சார் இந்த பிரச்சனையே வர ஆரம்பிச்சது. அதுல என்ன கலந்தாங்க என்ன பண்ணாங்கன்னே தெரியல சார். மோஸ்ட்லி இப்போ kallakurichi எல்லாமே டெத்தா தான் மாறிட்டு இருக்கு. அது ஊரே இல்லை, சுடுகாடா மாறிட்டு இருக்கு எல்லாமே.
அந்த ஏரியாவில் எல்லாருமே என்ன மாதிரியான வேலைக்கெல்லாம் போவாங்க? எவ்வளோ
எல்லாமே கூலி வேலை தான் சார், எல்லாமே கூலி வேலை தான். அவங்கவுங்க அவங்கவுங்க வயிற்றுக்கும் அந்த அன்னைக்கு பொழைச்சாதான் சாப்பாடு எல்லாத்துக்குமே.
தெரியுமா? போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, ஆளுமன் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் இருக்குது அந்த ஏரியா.
எல்லாமே இருக்கு சார்.
டவுனு.
எல்லாம் சிட்டி சார் ஃபுல்லா. kallakurichi ன்னு எடுத்துட்டாலே ஃபுல்லா சிட்டி. பக்கத்துல கோர்ட் இருக்கு, ஸ்டேஷன் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா என்ன ரிப்போர்ட் ஒண்ணுமே இல்லை நம்மளுக்கு, ஒரு யூஸுமே இல்லை.
சரிம்மா, இப்போ உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது அது? குடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரியான அது அவங்களுக்கு உடம்பு?
அவங்களுக்கு உடம்புல மாற்றம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்ணுல எரிச்சல் ஏற்பட்டுச்சு. அப்புறம் வந்து ஒரு கண்ணுல வந்து ரொம்ப புறையாட்டம் ஒரு ஒண்ணு வந்துச்சு. அப்புறம் வயிறு வலிக்குது, ரொம்ப வலிக்குது, முடியல அப்படின்னாரு. அப்புறம் கை கால்லாம் ரொம்ப இழுத்துக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சார் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு இருந்தோம். அங்க போய் பார்த்ததுக்கு ஆல்கஹால் ரொம்ப கலந்துடுச்சு அப்படின்னாங்க. ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இருக்கிறனால தான் சேலத்துக்கு கூப்பிட்டு வந்தோம். சேலத்துல வந்து ரொம்ப முடியலன்னே சொல்லிட்டாங்க. பார்த்தா பார்க்கலாம் அப்படின்றாங்க. இது என்ன சார் நியாயம் இது?
அரசுகிட்ட என்னம்மா சொல்ல விரும்புறீங்க?
அரசுக்கு நாங்க என்ன சர்வீஸ் சொல்ல போறோம்? மிஞ்சி மிஞ்சி போனா இது அதுக்கு மேல யாரும் பண்ணாதீங்கன்னு தான் சொல்ல போறோமே, வேற என்ன சார் சொல்ல போறோம்? 5 வருஷமா ஆட்சி ஆண்டு ஒண்ணும் வர போறது இல்ல. மாத்தி மாத்தி வந்துகிட்டு தான் இருக்கிறாங்களே தவிர எந்த ஆட்சியுமே ஆண்டது இல்லை இது வரையும். எல்லாத்துக்கும் தெரியாமலாம் இல்லை சார், எல்லாத்துக்குமே தெரியும். ஆட்சி பொறுத்த வரையும் ஒரு யூஸும் இல்லை.
எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க,
பண்ண சார், என்னதான் சஸ்பெண்ட் பண்ணாலும் சரி சார், திரும்ப திரும்ப ரீமேக் பண்ண மாதிரி தான் எல்லாமே வந்துகிட்டே தான் சார் இருக்குமே. நீங்க இன்னைக்கு ஒழிச்சாலும் திருப்பி நாளைக்கு வரப்போகுது அதே தான். எல்லாத்துக்குமே ஒரே இதுல மாற்றம் மாறாது, எல்லாத்துக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு இவங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, நாளைக்கு அவங்க வராங்க, நாளைக்கு அவங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்க லஞ்சத்தை கொடுத்து நீங்க திருப்பி கண்டினியூஸா பண்ணிட்டு இருப்பீங்க. இது என்ன சார் யூஸ்?
சாராயம் விற்பாங்க சாமி, பக்கத்திலே இருக்கு. எந்த நேரமும் சாராய கடையில தான் எல்லாருமே. எங்க அப்பா குடிச்சு குடிச்சே கண்ணு தெரியாத ஆயிட்டாரு. இவனும் இப்ப இப்படி இருக்கிறான்.
ரொம்ப நாளா இருக்குதுன்றீங்க, நீங்க யாரும் போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணலையா?
பண்ணியிருப்பாங்க, அங்க இருந்தவங்க பண்ணியிருப்பாங்க, கண்டுக்கல. நான் வெளியூர், எனக்கு எப்படி தெரியும்?
என்ன நடவடிக்கை எடுக்கணுமா?
சாராய கடை ஒய்வு சாமி. எது இல்லைன்னா எங்களை மாரி ஏழைப்பட்டவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாங்கன்னு இல்லை, எத்தனையோ மூலையில இருக்கு கஷ்டம். பொம்பளை சம்பாரிச்சு ஆம்பளை திங்கிறாங்க. இவனு சாராய கடையில் கொடுத்துட்டு வந்து இப்போ ரொம்ப ஆபத்துல எத்தனையோ பேர் குடும்பம் இப்போ செத்துருச்சு. எங்க வீதியிலேயே 5-6 பேர் செத்துட்டாங்க. இவனுக்கு இப்போ என்ன சொல்றாங்கன்னு தெரியல, ஒன்றும் கிட்ட கூட நம்ம போய் பார்க்கல, இங்கேயே உட்காந்துருக்குற சாமி.
எங்கள் தெருவில் சாராயம் விற்கிறாங்க சார் karunapuramத்தில். அதெல்லாம் குடிச்சிட்டு செத்து போனாங்க. பாதி பேர் செத்தாங்க, பாதி பேர் சேர்த்துருக்காங்க.
சரிம்மா, எப்பவுமே வியாபாரம் நடக்குமாங்க?
இல்லை, சாராயம்லாம் எப்பவுமே நடக்கும்.
ஆ ஆ
அதெல்லாம் 10 வருஷம் 15 வருஷமாக விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க.
இதாங்க.
அதெல்லாம் விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க.
காலையில் எந்திரிச்சுனே குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம், வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, கொண்டு போய் அங்கே கொடுத்துருவாங்க. 2 பாக்கெட் 3 பாக்கெட் வாங்கி கொடுப்பாங்க.
சரிம்மா.
இப்போ எங்கம்மா, கிராமத்துலங்களா இல்லை வந்து நகரத்துல?
டவுன்லேயே தான் கோர்ட்டு எல்லாம் பக்கம் பக்கம், எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே தான் கோர்ட்டு எல்லாம்.
karunapuram எவ்வளோ பெரிய ஏரியா, எவ்வளோ பேர் இருப்பாங்க?
அது பெரிய ஏரியா karunapuram மட்டும். அது இருக்கு ஒரு லட்சக்கணக்கில் இருக்கு வீடு.
ஆ ஆ ஆ
அது karunapuramமாக அந்த kallakurichiயில் karunapuram தான் பெருசு.
கடை ஒன்று தானா விற்கிற கடை?
கடை ஒன்று தான், 3 பேர் விற்கிறாங்க ஒரே வீட்டுக்குள்ளார.
எந்த நேரம் வேணும்? ஆ ஆ எந்த நேரமும் நடக்கும்.
எந்த நேரம் நடக்கும்.
இப்போ காவல்துறைக்கு அது தெரியுமா? என்ன நடவடிக்கை எடுப்பாங்க?
தெரியும் தான் சொல்கிறாங்க.
தெரியும், வரும்போது மறைச்சிட்டு இருக்கிறாங்க.
தெரியும், வரும்பு கட்டுறவங்க பணம் கட்டுறாங்க, இவங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. பணத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. நாங்களே கடையில் போய் கேட்டுருக்குறோம், எங்கள் இஷ்டம் நாங்கள் விற்போம், நாங்கள் பணம் கட்டுற விற்கிறோம், உங்கள் ஆம்பளைங்க அம்மா வராங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
இவ்வளோ நாள் இந்த மாதிரி நடக்காமல் திடீர்னு நேற்று
நேற்று மட்டும்தான் அந்த மாதிரி நடந்தது. என்ன தான் பண்ண.
இந்த பட்டசாராயத்தை குடிச்சு எங்கள் வீட்டுக்காரர் தான் சார் அட்மிட் ஆயிருக்காரு. ரொம்ப இதாக இருக்கிறாங்க, ஒரு டீட்டெயிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க சார். நாங்களே வாடகை வீட்டில் தான் சார் இருக்கோம், சொந்த வீடு கூட இல்லை. நான் கூலி வேலைக்கு போனேன், அவங்களும் வாட்ச்மேன் வேலைக்கு போனாங்க. எங்கேயுமே இந்த சாராயத்தையும் கோட்டரும் விற்கக்கூடாதுன்னு இதை கவர்மெண்ட்டே முதல்ல தடைப்படுத்தணும் சார். இதை
இப்போ என்னம்மா சொல்றாங்க அவங்க?
என்னங்களா இந்த வரேங்க.
கள்ளச்சாராயத்தை நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எதுவுமே இருக்கக்கூடாது சார். மது ஐட்டமே எதுவுமே இருக்கக்கூடாது சார். அப்படி அதெல்லாம் அவங்க நடத்துற மாதிரி இருந்தா ஊருக்கு எல்லாத்தையும் மருந்து வச்சு சாவடிக்க சொல்லு சார்.
உடம்பு இன்னும் சீரியஸாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒன்றும் எங்கள் வீட்டுக்காரரு
யாருங்கம்மா அட்மிட் ஆயிருக்கிறது? யாரு? என்ன சொல்றாங்க?
ஒன்றுமே இன்னும் சீரியஸாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க.
எப்போ உங்களுக்கு தெரிஞ்சுமா?
எனக்கு நேற்று தாங்க தெரிஞ்சிச்சு. நான் வேலைக்கு போயிட்டு வந்து வீடு அப்படி தெரிஞ்சிச்சுங்க, அவ்வளோதாங்க.
இப்ப எத்தனை வருஷமா அவர் குடிச்சிட்டு இருக்காரு? இப்ப இத்தனை நாள் பாதிப்பு வந்திருக்குதா?
அத்தனை நாளெல்லாம் நேற்று தாங்க பாதிப்பு.
இப்ப காரணம் என்னம்மா? அது கள்ளச்சாராயத்துக்கு போறதுக்கான காரணம் என்ன? மதுபான கடைகள்லாம் இருக்குதா?
அதெல்லாம் நம்ம தெரியாதுங்க. அதெல்லாம் நாங்கள் வேலைக்கு போனால் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டோம் நாங்கள்.
காலையில் எந்திரிச்சுனே குடிக்க ஆரம்பிச்சிருவாரா?
ஆமாம்,
ஒரு நாளைக்கு எத்தனை பாக்கெட் குடிப்பார்?
ஒரு நாளைக்கு 3 பாக்கெட் 4 பாக்கெட் கொடுப்பாரு. இல்லை 60 ரூபா 80 ரூபா விற்கிறாங்க.
எவ்வளவுக்குமா விற்கிறாங்க? இந்த விலை மலிவா இருக்கிறதுனால தான் போறாங்களா?
ஆமாம், அது அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் இது போகிறாங்க, கள்ளசாரத்துக்கு போகிறாங்க.
நீங்கள் என்ன ஏரியாம்மா?
நாங்கள் எல்லாம் karunapuram தானே.
karunapuram
ஆமாம் ஆமாம்.
அங்கே தான்.
வந்தாங்க, முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே ஏற்றிட்டு வந்துட்டாங்க. ஏன் என்னாச்சுன்னு தெரியல. போன ரிசல்ட் வந்தால் தான் தெரியும்.
இப்ப கள்ளச்சாராயனால எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு உங்க குடும்பம்?
நிறைய பேர் எங்கள் குடும்பத்தில் இப்போ 4 பேர்.
4 பேர் அட்மிட்.
4 பேர். இவரு இவங்க சொந்த கொழுந்தனாரு, பாக்கியெல்லாம் எங்கள் சொந்தக்காரங்க. அவங்க எல்லாம் 3 பேர் இறந்துட்டாங்க. இவங்க தான் இப்போ கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
கள்ளச்சாராயம் வந்து உங்க சிட்டிக்குள்ளாரியே தான் காய்ச்சுறாங்களா இல்ல?
அது தெரியல சார். நாங்கள் வெளியில், நான் பாப்பாவை கட்டி கொடுத்த ஊர் karunapuram, அதுக்குள்ளே தான் இருந்தால் 3 வருஷமாக காய்ச்சிட்டு இருக்கிறாங்களாம். கேஸு கொடுத்தாங்களாம், எதுவுமே ஒன்றும் கண்டுக்கலன்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ சொல்கிறதே நம்மளுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வெளியூரில் இருக்கிறோம். பாப்பா அந்த ஊரில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறோம்.